ஏங்க, நான் இப்பதான் திருச்செந்தூர் வரேன். நீங்க இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? நல்லா இருக்கு பத்தீங்களா? கடலு இதெல்லாம் சூப்பரா இருக்குது. அடிக்கடி வரணும் போல தோணுது.
நான் ஒரு தடவை வந்திருக்கேன். அப்பா இருக்கையில எல்லாரும் குடும்பமா இருக்க, அம்மாக்கு அம்மா அப்பா கல்யாண நாளுக்கு வந்தோம்னு நினைக்கிறேன். அப்பா வந்தது. அதுக்கப்புறம் நாங்க வரவே இல்லை. இப்பதான் வந்திருக்கோம். <laughs> நல்லா தான் இருக்குது. என்ன கடல்லாம் இருந்தா <laughs> கடல் குளிக்க வேண்டியது துளசி, நல்லா இருக்குமே.
இல்லைங்க, எனக்கு கடல்ல எல்லாம் குளிச்சு பழக்கமே இல்லை. நான் கடற்கரைக்கெல்லாம் அந்த அளவுக்கு போனதே இல்லை. ஆனா குளிக்க ஆசையா இருக்கு. குடும்பத்து சாரியும் கொண்டுட்டு வரல, இல்லாட்டி கூட குளிச்சிருக்கலாம். சரி, இன்னும் வருவோம்ல, அப்ப பாத்துக்கலாம். நீங்க வேணா குளிக்க வேண்டியதுதானே, ஷார்ட்ஸ் தான் இருக்குல்ல.
துளசி, நம்ம இனி அடிக்கடி இந்த மாதிரி டூர்லாம் போலானே. அது போறதுனால மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்குல்ல. என்ன கீழே விழுந்தப்போ ரொம்ப அழுதுட்டியோ? அம்மா சொல்லிச்சு, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சே, கல்யாணம் ஆனா கொஞ்ச நாள்லயே இந்த பிள்ளைய நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்ட்டு.
ஆமாங்க, என்னமோ கண் திருஷ்டி விழுந்து எல்லாம் கரைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் திருஷ்டி தாங்க, வேற எதுவும் இல்லை. சரி, நீங்க சொன்ன மாதிரி அடிக்கடி கோயில் வரலாம். அத்தை, பூமாரி, பொன்னி, குழந்தை எல்லாம் காங்கல.
அதே எனக்கும் தெரியல, யாரையும் காணல. எல்லாரும் கடற்கரைக்கு தான் போகணும்னாங்க. நம்ம பாட்டி பேசிட்டு வந்துட்டோம், யாரையும் காணல.
எங்க பாவம் பார்த்தீங்களா பொன்னி, இந்த குழந்தைங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டே தான் வந்தேன். சின்ன பிள்ளைந்தே ரெண்டு பேரும் நல்ல பாசமா இருக்காங்க என்ன. அவங்க வீட்டுல எப்படி சம்மதிப்பாங்களா பொன்னி வீட்டுல?
கொஞ்சம் கஷ்டம்தான். அதான் எனக்கே தெரியல. அந்த புள்ள நல்ல புள்ள வேற, சின்ன பிள்ளையிலே சரவணன்ட்டா உயிர் அவளுக்கு. அவன் எங்கிட்டோ போவான், பார்த்துட்டா போதும் சரவணன் அத்தான்ட்டு தரையில உருண்டு பிறண்டு எழுந்திரிச்சிருவா. அத்தான் கூட சைக்கிள் ஓட்ட போகணும், அத்தான் கூட விளையாட போகணும் அப்படின்ட்டு என்கிட்ட பேச எடுப்பா. அந்த அளவுக்கு இது இல்ல. ஆனா அவன் அப்படி இல்ல, பஞ்சுக்கிட்டே இருப்பான். சின்ன பிள்ளையே அவ்வளவு பஞ்சுக்கிட்டே இருப்பான், கல்லை கொண்டு மண்டலத்துக்கு இறைவான், எல்லாம் செய்வான். ஆனா என்னமோ தெரியல, அந்த பிள்ளைக்கு அவன் அம்புட்டு உயிர். நான் நினைச்சுக்கிட்டே தான் இருக்கேன், சீக்கிரமே ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்க மாதிரி பேசணும் அப்படின்ட்டு. பூமாரி வேற இருக்கா, அதான் அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு சரவணனுக்கு பாப்போமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எப்படியாவது பேசுங்க. பூ மாதிரி இப்ப தானே காலேஜ் முதல் வருஷம் படிக்குதா, ரெண்டு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் கல்யாண பேச்சு எடுக்கலாம். அது இல்லாம வயசும் சின்ன பிள்ளை தானே, இருபத்தோரு வயசானே ஆகுது. ஒரு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணலாம். முத கொழுந்தனுக்கும் பொன்னிக்கும் வீட்டுல பேசி கல்யாணத்தை முடிவு பண்ணுங்க. பாவமா இருக்குது ரெண்டுமையும் பார்த்தா. கொழுந்தன் மனசுல நிறைய பாசம் இருக்குது, ஆனா வெளியே காமிக்க மாட்டேக்காக. பொன்னி அப்படி இல்ல, நிறைய பாசத்தை வெளியே கொட்டிருதா. பாவம். நேத்து பாக்கணுமே, பொன்னி வரலன்னோனே முகத்தை அப்பா என்ன ஒரு டெரரா வச்சிருந்தாரு. அதே அவ அங்க இருந்து அத்தான சத்தம் கேட்ட உடனே ஒரு முகம் சடனா மாறிடுச்சு, அப்படி பளிச்சுன்ட்டு. பாவம் இல்லைங்க, சீக்கிரமா வீட்டுல பேசி எடுத்து கல்யாணத்தை முடிக்க வழிய பாருங்க.
சரி துளசி, எது எது எப்பப்ப நடக்கணுமோ கண்டிப்பா நடக்கும். பேசுவேன், மாமன் தான் போய் பேசணும். அவர் ஒரு சிடுமுஞ்சி. சரி, எப்படியா பேசி எடுத்து அவர்களுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க பாக்கணும்.
என்ன துளசி இங்கிட்டு வந்து இருந்துட்டீங்களாக்கும்? நாங்க அங்கிட்டு நாளை கிணறு அதெல்லாம் இருக்குல்ல, அந்தா அங்க ஏதோ அந்த இதெல்லாம் இருக்கு சித்தர்களா அந்த கோயில், அங்கேதான் போய் கும்பிட்டுக்கிட்டு அப்படியே வாரோம். நீயும் வந்திருக்கலாம்ல, கும்பிட்டுருக்கலாம்ல.
இங்க என்னத்த என்னையும் கூட்டிட்டு போக வேண்டியதானே, நானும் வந்திருப்பேன்ல. நானும் நாளை கிணறுலாம் பார்த்ததே இல்லை, யூடியூப்ல தான் பார்த்துருக்கேன். நாளை கிணறு எல்லாம் உண்டு. அப்புறம் அந்த அங்கிட்டு ஏதோ ஒரு கோயில் இருக்கும் அப்படிலாம் பார்த்துருக்கேன். சே எங்க நம்ம ரெண்டு போய் கும்பிட்டுட்டு வருவோமா? இல்ல துளசி, நீங்க பெருத்தலா வாழையன்னு தான் நினைச்சுக்கிட்டே இருந்தோம். பேசி பேசி அங்கிட்டு போனோம்னு தான் பார்த்தா உங்களை காங்கல. நாங்க மூணு பேர் நின்னோம். சரி அதுக்கு என்ன, கொஞ்சம் உட்காந்துக்கிட்டு வெயில் தாந்தோன்னே போய் கும்பிட்டுட்டு வாங்க என்ன.
சரிம்மா, வெயில் தாண்ட உடனே நான் இந்த வருஷம் போய் கும்பிட்டுட்டு வரோம். திருச்செந்தூர் வந்தாச்சு, இங்க என்ன இடமா இருக்கோ எல்லாம் சுத்தி பார்த்துட்டே போவோமே.
மீனாக்கு பயமே இல்லையோ? எம்மா தைரியம் தான். எனக்கு நல்ல பயமா இருக்குடி.
எனக்கு பயமே இல்லக்கா. நான் யாருமே எங்க சித்தப்பா ஊருக்கெல்லாம் போயிருக்கோம்ல, அங்கெல்லாம் கடல் உண்டு, கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ அங்க விளையாடி விளையாடி என்ன பழக்கம் தானே, என்ன கடல்ல கண்டா பயமே கிடையாது. ஆமா, இந்த பொன்னியும் சரவணனும் எங்க போனாங்க? காங்கவே இல்ல. ஏதோ துணியை மாத்திட்டு வரேன்ட்டு போனாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்ட்டு போனாங்க, ஆளை காங்கல. பசியும் கண்ணடைச்சு போச்சு. இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிரும். மத்தியான சாப்பாடு ராத்திரிக்கா சாப்பிட. ஒரு போனை போட்டு பாரியா, நேரம் எம்பிட்டாகுது. அவங்க எங்க போனாங்க? போனை போட்டு பாரு மாரி.
இருக்கட்டுமா, திருச்செந்தூர்ல எங்கிட்ட சுத்தி பார்த்துட்டு இருப்பாங்களா இருக்கும். வரட்டு வரட்டு முல்ல முல்ல.
முருகர்கிட்ட நல்ல மனசு உருகி வேண்டியாச்சு, ஒரு பேரனோ பேத்தியோ சீக்கிரம் கொடுங்கய்ய அப்படின்னு. சீக்கிரம் கொடுக்கட்டு, மொத மொட்டை வேணா நம்ம இங்க வந்து அடிப்போம் முருகருக்கு. ஏக்கா கூட அழகா ரெண்டு மூணு துணி எடுத்துட்டு வந்தா குளிச்சிருக்கலாம் பத்தியா. நான் நினைச்சேன் திருச்செந்தூர்னால ஜாலியா கடல்லாம் இருக்கும், குளிச்சுக்கிட்டு துணி வேற எதுவும் போடலாம்னு நினைச்சேன். எங்க அம்மா தான் வஞ்சி விட்டுட்டு அதெல்லாம் வேணாம், போற துணியோடி வரணும் அப்படின்ட்டு. சே அழகா ஒரு துணி எடுத்துருக்கலாம்னாக்கா.
இப்பவும் ஒண்ணும் வம்பா போகல. இந்த துணியோடய நம்ம அப்படியே உக்காந்துட்டோம்னு வையேன், நனைஞ்சிருவோம். <laughs> எல்லாரும் கேட்டா ஆளை வந்து தள்ளிடுச்சுன்னு சொல்லிடுவோமா?
கடவுளே, என் பொன்னிக்கும் எனக்கும் நல்லபடியா சீக்கிரமே கல்யாணம் நடக்கணும். பாவம், அவ என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கா. அவங்க அப்பா அம்மா, என் அம்மா அண்ணன் எல்லாத்துக்கும் சம்மதத்தோடி நல்லபடியா ஊரே மெச்ச கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். நீதான் அதுக்கு எனக்கு அருள் புரியணும் ஆண்டவா. பாவம், அவ என்னைய நம்பி உட்கார்ந்துருக்கா.
கடவுளே முருகா, ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கும் என் அத்தனுக்கும் சீக்கிரமே கல்யாணம் நடக்கட்டு. என் வீட்டு சம்மத்தோடு ஆனாலும் சரிதான், எப்படி ஆனாலும் சரிதான், சீக்கிரம் எனக்கும் என் அத்தானும் கல்யாணம் நடந்தா போதும். என்னதான் சாமியெல்லாம் ரொம்ப பயபக்தியோடி கும்பிட்டாப்புல இருக்குது, நமக்காகத்தானே?
இல்லையே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. நான் என் அண்ணனுக்கு சீக்கிரமே குழந்தை பிறக்கணும், பூமாரிக்கு சீக்கிரமா கல்யாணம் முடியணும், அப்படிதான் கும்பிட்டேன். நமக்காக ஒண்ணும் கும்பிடலப்பா.
போய் தானே சொல்ற. நீ கும்பிட்டது என் காதுல விழுந்துச்சு தெரியுமா?
சரிடி வா, நம்ம பாட்டி இங்க நிக்கும். எல்லாரும் நம்ம கிண்டல் அடிக்க போறாங்க. அண்ணி என்ன சொல்ல போகுதோ தெரியல. எல்லாரும் எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல. போன் போட்டு கேட்கணும். கடற்கரையில இருப்பாங்கன்னு நினைக்கேன். வா போலாம்.
போலாம் தான். நம்ம இப்படி சேர்ந்து பேசுற சந்தர்ப்பமே என்னைக்காவது ஒரு நாள் தான் அமையுது. உன்னைய ஊர்ல பார்க்க வந்தாலும் வீட்டுல பயந்து, அம்மாக்கு பயந்து, அப்பாவுக்கு பயந்து வர வேண்டியதா இருக்குது.
அத்தான் அத்தான் எனக்கு பனங்கிழங்கு வாங்கி கூட.
தின்னி பண்டாரம் வாடி, பேசிக்கிட்டே போவோம், நேரம் ஆகுதுல்ல, இருட்டிருச்சு பேரு.
ஹை நாளைக்கு கிணறு அத்தான் இங்க நல்லா இருக்கும். இந்த ஒரு சொம்பு மாதிரி வச்சு எல்லாத்துக்கும் ஒரு மக்கு கோரி விடுவாங்க, நல்லா இருக்கும் தான். அப்படியே ஆளுக்கு ஒரு மக்கு கோரி விட்டுட்டு போவோமா?
வேணாடி, கூட்டமெல்லாம் இருக்கு, வேணாம், சாயந்தரம் வரை ஆயிடுச்சு, போவோம் வா.
அத்தான் அந்த எல்லாரும் உட்காந்துருக்காங்க பாருங்க கடற்கரையில. வா நம்மளும் இந்த ஜோதியில போய் ஐக்கியம் ஆயிக்குவோம்.
அம்மா நல்லா இருக்குது இல்லாமா, கடற்கரையில ராத்திரி நேரம் உட்காந்து குடும்பமா பேசுறது எம்பிட்டு ஜாலியா இருக்கு. நம்ம நம்ம ஊர்ல எல்லாம் இப்படி கடற்கரை இல்லாம போச்சே. இருந்துன்னா மாசத்துக்கு ஒருக்க பௌர்ணமி என்ன பார்த்து எல்லாரும் போயிருந்து சாப்பிட்டுட்டு இப்படி ஜாலியா போயிட்டு வரலாம் நம்ம.
அதனால தான் நம்ம ஊர்ல கடற்கரை இல்ல. இப்படி எல்லாரும் சேர்ந்து போய் கடற்கரையை நார் அடிச்சிட மாட்டோம்.
அம்மா அவ்வளவு தூக்குச்சட்டியும் எடுத்தாச்சு, வேற எதுவும் வடகடை வேணா சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்.
வேணாயா, ராத்திரி நேரம் என்ன பலகாரம் சாப்பிட்டா செரிக்காது, நெஞ்சிலே நின்ன மாதிரி இருக்கும். எனக்கு வேண்டாம், அவங்களுக்கு வேணா வாங்கிட்டு வா.
ஆமா ஆமா, எனக்கு வேண்டாப்பா, நெஞ்சுக்குள்ளேயே நிக்கும், வாங்கி வராப்புல இருக்கும். இன்னும் பஸ் வேற போனிட்டு இருக்குதா, எனக்கு வேண்டாம்.
இவர் என்ன பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டே இருக்காரு. ஓவரா பல்ல காமிச்சாலும் நல்லாவே இல்ல. ஓஹோ, அந்த இது சேஃப்டி பின்னும் அந்த ஆரஞ்சு மிட்டாய் கவரு வேலை செய்து போல இருக்குது.
அம்மா இன்னும் அடிக்கடி இப்படி வெளியே வரலாம் என்னம்மா, நல்லா இருக்குது இல்லம்மா, குடும்பமா சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து நம்ம இப்ப வெளியே வந்தே எத்தனையோ வருஷம் ஆச்சு. நம்ம அப்பா இருக்கையில எல்லாரும் அடிக்கடி வருது. அதுக்கப்புறம் இப்ப இல்லையா எல்லாரும் குடும்பமா வந்திருக்கோம். கடற்கரை காத்துல எப்படி லெமன் சாதம் சாப்பிட்டது எப்படி இருக்கு?
சரியா சொன்னனே, இந்த உலகத்திலேயே நம்மளை விட்டா யாரும் கடற்கரையில வந்து பொங்கலும் புளியோதரையும் சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. நம்ம தான் கின்னஸ் ரெக்கார்டு, புளியோதரை லெமன் சாதம் பிளஸ் கடற்கரை. உம் காம்பினேஷனே அல்லதுனே.
சரி, யார் யாருக்கு என்னென்ன சாதம் வேணும் சொல்லுங்க. லெமன் சாதம் இருக்கு, புளியோதரை இருக்கு. பொன்னி உனக்கு என்ன வேணும்?
அண்ணி எனக்கு புளியோதரை கொடுங்க, எனக்கு புளியோதரை தான் பிடிக்கும். அந்த இலையில வச்சு கொடுங்க, வாசமா இருக்கும்.
குழந்தை புளியோதரை கேட்டா கண்டிப்பா பொன்னியும் புளியோதரை தானே கேப்ப. இந்தா தாரேன். ஏன்க்கா நீங்க வேற சும்மா இருங்கக்கா. அப்பத்தா அப்பதே சாப்பிட்டுச்சோ? ஆமா, அப்பதே பாட்டியம்மா பசிக்குன்னு சொல்லிச்சு, அப்பதே சாப்பிட்டாங்க. இந்த மீனா தான் சாப்பிடணும், அவ கடற்கரையில விளையாடிட்டே இருக்குதா.
மீனா விளையாண்டது போதும் வா. கொஞ்சம் கூட இந்த பிள்ளைக்கு பயமே இல்லம்மா, அது வாட்டி விளையாடிட்டு இருக்கு. கேட்டா சித்தப்பா வீட்டுல கடல் இருந்தா பெரியப்பா வீட்டுல கடல் இருந்துச்சா. அடியே வாடி, உங்க அம்மா எங்களை நம்பி விட்டுருக்கு.
அக்கா கொஞ்ச நேரம் கூட நான் விளையாடிட்டு வாரேனே, நீங்க சாப்பிடுங்க என்ன.
இது சொன்னா கேட்காதம்மா. அவளுக்கு சாப்பாடை எடுங்க, மொத்தமா நான் சாப்பிட்டு ஏப்பம் விட்டுறேன். அப்பதான் அவ சாப்பிட்டு வருவா.
சும்மா இருடி. அதுவும் பாவம் எங்கிட்டு போறா எங்கிட்டு வரா. நம்ம எங்கேயா போகும்போது கூட்டு வந்தாலும் உண்டு. மீனா பிள்ளைய விளையாடிட்டு போட்டு, சின்ன பிள்ளை இல்ல, சாப்பிடுவா. பசி வந்தா சாப்பிடாம இருக்க போறா.
ஆமா, நானும் துளசியும் போய் சாமி கும்பிட்டுட்டு நாளைக்கு நாள் அவளுக்கு தெரியாதுல்ல, அதையும் காமிச்சு கொடுத்துட்டு வந்தேன்.
ஐயோ, இவர் என்ன அநியாயத்துக்கு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்காரு. அத்தை வேற நோட் பண்ணிட்டே இருக்காங்க, கிண்டல் பண்ண போறாங்க. பொன்னி, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மையாம்மா? எனக்கு நேத்தியும் தெரியும் பாத்துக்க. உனக்கு ஏதோ வீட்டுல மாப்பிள்ளை எதுவும் பாத்துருக்காங்களாம், பத்திரிக்கைலாம் அடிக்க போறாங்களாம், அப்படியா? ஆமாத்த, அதை ஏன் கேக்குறீங்க? இந்த அப்பா இருக்குதே, ஏதோ தூரத்து சொந்தமா அவங்க வீட்டுல அந்த பையனை என்னை பேசி முடிச்சிருக்காரு. ஆனா அந்த பையனும் வேற ஏதோ பிள்ளைய விரும்புகாரு. அது அப்பாவுக்கு தெரியவும் மாட்டுக்கு புரியவும் மாட்டுக்கு. அது தெரியாம அப்பா பத்திரிக்கையெல்லாம் அடிக்க கொடுத்துட்டாங்க. நான் என்ன சொல்லத்த, நீங்களே சொல்லுங்க. எது சொன்னாலும் அவருக்கு புரியவே மாட்டேங்கி. ஐயோ, அவன் அப்படிதான் அப்படிதான் பொன்னி. அண்ணே, என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியாது. அவன் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்ட்டு இருப்பான். நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கை நல்லபடியா இருக்க வேணாம். எவனோ எவ்வளையோ பாத்துட்டு இருக்காளாம், அவனை பிடிச்சி உனக்கு கட்டி வைக்குதுக்கா. அறிவுங்கிறது உன் அப்பனுக்கு கொஞ்சமும் இல்ல பொன்னி. நீங்க சொல்லிட்டீங்க அத்தை, என்னால சொல்ல முடியல. அம்புட்டுதியா அப்பா வாய் போனாரே, அதான் நானும் எம்புட்டோ சொல்லியாச்சு. அம்மா கூட புரிய மாட்டேங்கி. அதான் என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அத்தை இன்னைக்கு சொல்லுவேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நான் சரவணாத்தனா தான் கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் சொல்லிட்டேன். பொன்னி, எங்களுக்கும் ஆசைதான், என்ன செய்ய, யார் யாருக்கு என்ன எழுதியிருக்குன்னு யாரு கண்டா சொல்லு. கடவுள் எழுதியிருப்பான், அந்த விதிப்படிதான் நடக்கும்.
அப்ப அடுத்தது
குழந்தனுக்கும் பொன்னிக்கும் கல்யாணம் அப்படிதானே? ஐயோ போங்கக்கா, நீங்க வேற, வெக்கமா இருக்கு.
அட இந்த வாயாடி கழுதையா என் சரவணனுக்கு பொண்டாட்டியா வரணும் எம்மாடியோ.
அப்பத்தா
ஐயோ அப்பத்தா சரியா சொன்ன அப்பத்தா.
என்னையா கிண்டல் பண்ணுத? இருக்குடி உனக்கு.